மற்ற அனைவருக்கும் அடியேன் அன்பு கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். பொதுவாக சமயப்புகள் எல்லாம் நேரம் தவறாமே கடைபிடிக்க வேண்டும். இப்ப நாம சமயப்புகளை பார்த்தா தெரியும், ஒரு பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை ஒரு சமயப்பு, உதாரணத்துக்கு ஒரு நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்குன்னா அந்த சமயப்புகளை பார்த்தாச்சுன்னா அந்த ரெண்டு மணி நேரம் சரியாக நடத்துவதில்லை. சரியா நடத்துற சமயப்பு எதெல்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். சரியா எங்க நேரத்துக்கு சரி கைகளை போடுங்க. நிறைய பேர் சொல்றீங்க, ஆனா சமயப்புகள் வந்து பார்க்கும்போது நிறைய பேர் அந்த நேரத்துக்கு வரல. பத்து மணிக்கு சமயப்புன்னா பத்தே காலு, பத்தரை, பத்தே முக்காலுக்கு தான் ஒவ்வொரு ஆளா வந்துட்டே இருக்காங்க. மாணவர்கள் கொஞ்சம் தாமதம் ஆனா கூட ஆசிரியர்களே நிறைய சமயப்புகள்ல குறிப்பான நேரத்துல வரல. ஆசி மாணவர்கள் நேரமே வர்றாங்க. பத்து மணிக்கு மாணவர்கள் அதிகமா வர்ற சமயப்புகள் அதிகமா இருக்கு. பொறுப்பாசிரியர்கள் உட்பட ஆசிரியர்கள் தாமதமா வர்றாங்க. அப்ப ஆசிரியர்கள் தாமதிக்கும் போது குறிப்பிட்ட நேரம் பாடம் நடைபெறாது, சரிதானே? அந்த மாதிரி நிறைய சமயப்புகள் இருக்குது. நாம இங்க சொல்றதுக்கு இல்லை, நிறைய சமயப்புகள் அந்த நிலைமை தான் இருக்குது. நேரத்துக்கு வரணும் ஆசிரியர்கள். முதல்ல ஆசிரியர்கள் எல்லாருமே சரியான நேரத்துக்கு சமைப்பு போகணும். பத்து மணின்னா நாம எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு வாரத்துல அந்த ரெண்டு மணி நேரமும் சரியான நேரத்துக்கு போகணுங்கிற எண்ணம் நமக்கு வரணும். சரியான நேரத்துல சமைப்பை தொடங்கினாதான் பாடம் குறிப்பிட்ட நேரம், விளையாட்டு குறிப்பிட்ட நேரம் எல்லாம் முறைப்படி நடத்த முடியும். முறைப்படி நடத்தி அடுத்து கிடைக்கக்கூடிய நேரத்துல பாடம் எடுக்கும் போது இவங்க எல்லாருமே ஆசிரியர்கள் தான் இருக்கீங்க. பாடம் எடுக்கும் போது பார்த்தா பாடத்தை மட்டுமே சமயத்துல சொல்லிக் கொடுக்குறீங்க. இப்ப பகல்காம் தாக்குதலை பத்தி கேட்டா எல்லாருக்குமே தெரியுது, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனா நீங்க எல்லாருமே சமயத்துல சொன்னீங்களான்னு பார்த்தா நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டீங்க. உண்மைதானே? நிறைய பேர் சொல்லல. சமயத்துல சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணும். நமக்கு மட்டும் தெரிஞ்சா போதாது, நமக்கு தெரியும். ஆசிரியர்கள் எப்படியும் நிறைய செல்போனை பார்ப்பீங்க, அல்லது தினசரி நாளிதழ் பார்ப்பீங்க, தொலைக்காட்சி பார்ப்பீங்க, நமக்கு தெரியும். வீடுகள்ல நிறைய வீடுகள்ல தொலைக்காட்சியில செய்திகள் வைக்கிறதே இல்லை. செய்தி வச்சா கூட சில செய்தி சேனல்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை சொல்லவே மாட்டாங்க, தெரியுமா? தமிழ்நாட்டுல அது ஒரு பெரிய சாபக்கேடாவே இருக்குது. நிறைய தொலைக்காட்சிகள், நாம பெரும்பாலும் வீடுகள் அந்த தொலைக்காட்சிகள் தான் இருக்குது. ஏன்னா கட்டணம் குறைவு, கட்டணத்தை குறைவா கொடுத்துட்டு நம்மளை எல்லாம் முட்டாளாக்குறாங்க. அவங்க சொல்லக்கூடிய எந்த செய்திகளையுமே இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த ஒரு சம்பவமும் வெளியிடுறதே இல்லை. எல்லாம் மறைமுக மறைச்சு சொல்லுவாங்க. இப்போ முன்னூற்றுக்கு மேல இந்து ஆலயங்கள் இந்த நான்கு வருஷத்துல இடிக்கப்பட்டிருக்குது. ஆனா செய்தி சொல்றாங்களா? சொல்லல. ஒரு சில செய்தி சேனல்கள் தவிர எந்த செய்தி சேனலுமே இந்த மாதிரி செய்திகளை வெளியிடுறதே கிடையாது. அதனால நம்ம சமயப்பு மாணவர்களுக்கு இந்த விஷயம் தெரியவே செய்யாது. இந்துக்களுக்கு தான் இவ்வளவு கொடுமை நடக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால இந்த செய்திகள் நாம தான் சொல்லணும். நம்ம சமயத்துல நாம கிடைக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பத்து நிமிடம் நாம செய்தித்தாள்களை படிக்கக்கூடிய அல்லது நாம உண்மையாகவே நிறைய செய்தித்தாள்களை வராத, தொலைக்காட்சிகள்ல வராத செய்திகள், இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளை இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் அவங்களுக்கு விழிப்புணர்வு வரும். அதே மாதிரி புராண காலங்கள்ல, இதிகாச காலங்கள்ல இருக்கக்கூடிய வரலாறுகள், நிறைய வரலாறுகள் இருக்குது. நிறைய வரலாறுகள் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியாது. சமயப்பு புத்தகத்துல உள்ளது தெரியும். ஆனா நிறைய பேர் உயிரை கொடுத்திருக்காங்க இல்லையா? வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது பாண்டியர், குயிலி, இந்த மாதிரி எத்தனை பேர், லட்சக்கணக்கான பேர் உயிர் தியாகம் செய்திருக்காங்க பாரத நாட்டுக்காகவும் ஹிந்து தர்மத்துக்காகவும். அவங்களுடைய வரலாறுகளை நாம படிக்கணும். ஆசிரியர்கள் படித்து அதை பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒரு பத்து நிமிஷம் யாராவது ஒரு ஆள் அந்த சம்பவத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கணும், ஒரு வரலாறு சொல்லிக் கொடுக்கணும். அப்ப அந்த வரலாறுகள் தெரிய தெரியதான் அவங்களுக்கும் இந்து தர்மத்துக்காக இவ்வளவு பேர் பாடுபட்டிருக்காங்க, உயிர் தியாகம் செய்திருக்காங்க. அப்ப நாம மதம் மாறக்கூடாதுங்கிற எண்ணத்தை நாம அவங்ககிட்ட விதைக்கணும். அப்ப விதைக்கிறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கணும்னா நாம சரியான நேரத்துல சமைப்பை தொடங்கினாதான் முடியும். இது சமைப்பை தொடங்கி பாடம் எடுக்கிறதுக்கு நிறைய சமைப்புல நேரம் இருக்காது. பார்த்தா வருவாங்க, பாட்டு பாடுவாங்க, பஜனையெல்லாம் பாடுவாங்க. நிறைய சமைப்புல பாத்துருக்கேன், எல்லா சமைப்பிலும் பஜனையெல்லாம் பாடுறாங்க பாடுறாங்க. அதுலயும் கொஞ்சம் பிள்ளைங்க இருந்து பாடிட்டு பஜனை முடியும் போதும் நிறைய பிள்ளைங்க வந்து இணையிறாங்க. பாடம் நடக்கும்போது எல்லாம் இங்க இருக்கிறாங்க. பாடம் ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்துட்டு அதுக்கு அடுத்து விளையாட விடுறதும் சமைப்புல நிறைய சமைப்புல கிடையாது. ஏன்னா அந்த நேரம் தான் பிரச்சனை. ஏன்னா இவங்க சரியான நேரத்துக்கு தொடங்காததுனால தாமதமாயிட்டே போய் விளையாட விடுறதுக்கான நேரமே இருக்காது. அதுக்கடுத்து எந்த விஷயமும் சொல்றதுக்கு நேரம் இல்லாம முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடாது. சரியான நேரத்துக்கு சமைப்பு தொடங்கணும், பஜனை பாடல்கள் பாடணும். பஜனை பாடல்கள்ல கூட இப்போ நிறைய பார்த்தாச்சுன்னா யாராவது ஒரு ஆள் பாடி கொடுக்குறாங்க, மற்றவங்க பாடுறாங்க. ஆனா அந்த பக்தியான உணர்வு குறைஞ்சிக்கிட்டே வருது. சமயப்புல முன்னாடி இருந்த அளவுக்கு பக்தி உணர்வு இப்ப குறைவா இருக்குது. காரணம், அந்த பிள்ளைங்களுக்கு பாட தெரியல. ஆசிரியர்கள் பாடி சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை கேட்டு பாடுற தன்மையில தான் இருக்காங்களே தவிர ஒரு சமயத்துல போய் நின்றுட்டு ஒரு பிள்ளைகிட்ட நீ போய் ஒரு ரெண்டு பாட்டு பாட அப்படின்னு சொன்னா பாட முடியுதா பிள்ளைங்களால? இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் பாட தயார் இல்லை. நீங்க ஆசிரியர்கள், நீங்க படிக்கும் போது அந்த உணர்வு உங்களுக்கு இருந்திருக்கும், அப்படிதானே? ஆனா இப்ப இருக்கக்கூடிய உங்க மாணவர்களுக்கு அந்த உணர்வு இருக்கா? இருக்கா இல்லையா? இல்ல. ஏன்? அப்ப நாம உருவாக்குறேன்னு தானே அர்த்தம், சரிதானே? குற்றம் யாரு மேல? நம்ம மேலதான், ஆசிரியர்கள் மேலதான் குற்றம். அதனால அந்த நிலைமை இருக்கக்கூடாது. பக்தி இருக்கணும் எல்லாருக்கும். பக்தி இருந்தாதான் அவங்க மதம் மாற மாட்டாங்க, ஆன்மீக எண்ணங்களை ஈடுபாடோட வருவாங்க. ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு வந்தாலும் சரி, ஒரு ஒன்றிய விழாவுக்கு வந்தாலும் சரி, முன்னாடி எல்லாம் எனக்கு தெரியும், நிறைய பேரு ஒன்றிய விழாவுக்கு வந்து அந்த ஒன்றிய விழா முடியாத வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிதான் வருவாங்க. பட்டமளிப்பு விழாவுக்கு போனா நானும் அப்படிதான். நான் முதல்ல சமயம் போகும்போதெல்லாம் பட்டமளிப்பு விழாவுக்கு போனா முடியாத வரைக்கும் நாம போகக்கூடாது அந்த எண்ணத்துல தான் வீட்டுல இருந்தே வருவோம். முடிஞ்ச பிறகுதான் போவோம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படிதான் இருக்கேன். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களை சாப்பிட்ட உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாதான் வர்றாங்க, அப்படிதானே? அப்ப பக்தி குறையுதா கூடுதா? குறையுதானே? அப்ப அந்த நிலைமையை நாம தான் கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கணும். காரணம் என்னன்னா, நமக்கு அவங்களுக்கு அந்த பக்தியை வளர்க்கிறத விட நாம நிகழ்ச்சி கூட்டிட்டு வந்துட்டு உடனே அனுப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. பக்தியை சமயத்துல வளர்க்கணும். பக்தியை வளர்க்கணும்னா அவங்களுக்கு நிறைய வரலாறுகள் சொல்லிக் கொடுக்கணும். பக்தி வரலாறும் சொல்லணும், வீர வரலாறுகளும் சொல்லிக் கொடுக்கணும். தியாக வரலாறுகள் கேட்கும் போதுதான் அவங்களுக்கு நாம கொஞ்சம் தியாகம் செய்யணுங்கிற எண்ணம் வரும். இது நாம அப்படி தியாகம் செய்ய வேண்டிய எண்ணத்தை நாம உருவாக்காம வெறுமனே சமயத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அது தவறு. இனிமேலாவது அந்த மாதிரி பண்ணணும். குறிப்பிட்ட நேரத்துக்கு தொடங்குங்க, அவங்களுக்கு சில வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க, செய்தித்தாள்கள் வரபடி இந்துக்களுக்கு எதிரான கொடுமைகளை சொல்லிக் கொடுங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு உணர்வு வரும், நாம இப்படி இருக்கணும், இனிமேல இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு நாம விழிப்புணர்வோட இருக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். அந்த மாதிரி உருவாக்குங்க. ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்குவோம், விழிப்புணர்வு கொண்ட உணர்வு மிக்க இந்துக்களை உருவாக்குவோம், மதமாற்றத்தை தடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.